Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா myv three ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து myv three ads ஐந்தாவது பிறந்த நாளுங்க. அதாவது ஐந்தாவது ஆண்டை வந்து அடியெடுத்து வைக்கிது. போன ஆண்டு, அதாவது நான்காவது ஆண்டையே வந்து கொண்டாடணும்னு நினச்சாங்க. பட் அந்த வருஷம் வந்து ரொம்பவே கவலைக்கிடமாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரியே இந்த வருடமும் போயிருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாதுங்க. இந்த வருடம் வந்து ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு போக போக தெரிய வருங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி. ஸோ நாளைக்கு வந்து பொருளாதார குற்றப்பிரிவிலிருந்து கவுண்டர் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா
myv three ads மீது வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பல பேர் பலவிதமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ரூமராகவே போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான விடை வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.